அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல மிதுனராசி அன்பர்களுக்கான செப்டம்பர் மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம். இந்த மாதத்துல கிரகநிலைகளின் சஞ்சாரங்களை பார்க்கும்போது சூரியன் மாத முற்பகுதியில சிம்மமனையில ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார். செப்டம்பர் பதினேழாம் தேதியிலிருந்து கன்னிமனையில சஞ்சாரம் செய்ய இருக்கார். செவ்வாய் மாதம் முழுவதும் மிதுன ராசியில சஞ்சாரம் செய்கிறார். புதன் மாத முற்பகுதியில சிம்ம ராசியிலையும் செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து கன்னி ராசியில உச்சபலம் பெற்று சஞ்சாரம் செய்ய இருக்கார். குரு பகவான் மாதம் முழுவதும் ரிஷப ராசியில சஞ்சாரம் செய்கிறார். சுக்கிரன் மாத முற்பகுதியில கன்னி ராசியில நீச்சமடைஞ்சிருக்கார். செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து துலாம் ராசியில ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்ய இருக்கார். சனி பகவான் மாதம் முழுவதும் கும்பமனையில வக்ரகதியில சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார். ராகு பகவான் மாதம் முழுவதும் மீன ராசியிலையும் கேது பகவான் மாதம் முழுவதும் கன்னி ராசியிலையும் சஞ்சாரம் செய்யறாங்க. இந்த கிரகநிலை அமைப்புகளின் சஞ்சாரங்களின்படி என்ன மாதிரியான பலன்கள் இந்த மாதத்துல உங்களுக்கு கிடைக்கும், எந்தெந்த விஷயங்களை இந்த காலகட்டத்துல நீங்க செய்யலாம், அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நன்மைகளை செய்யும், இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் மிருகசிரிஷம் மூன்று நான்காம் பாதங்கள், திருவாதிரை ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது மிதுன ராசி. மிதுன ராசிக்கு அதிபதி புதன் பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். மிதுன ராசி அன்பர்களுக்கு உங்க ராசி அதிபதியான புதன் பகவான் மாத முற்பகுதியில முயற்சி ஸ்தானமான மூன்றாம் பாவகத்துல சூரியனோட இணைந்து, ஆட்சி பலம் பெற்ற சூரியனோட இணைந்து புதாதித்ய யோகத்தோட சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்கார். இதனால உங்க முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி காண முடியும். எடுக்கும் முயற்சிகளில் வெற்றியும் தைரிய வீரியம் அதிகரிக்கக்கூடிய அமைப்பையும் இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும். எதுவா இருந்தாலும் என்னால முடியும், நான் பார்த்துப்பேங்கிற மன தைரியம் உங்களுக்குள்ள இந்த காலகட்டத்துல அதிகமாகவே இருக்கும். உங்க எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் அனைத்தும் இந்த காலகட்டத்துல பலிதமாகும். இந்த மாத இறுதியில, அதாவது செப்டம்பர் மாதத்துல இருந்து உங்க ராசி அதிபதி புதன் சுகஸ்தானத்துல உச்சபலத்தோட சஞ்சாரம் செய்யறது கூடுதல் விசேஷம். அது மட்டும் இல்லாம குரு பகவானுடைய பார்வையும் உங்க ராசி அதிபதிக்கு, உச்சபலம் பெற்ற உங்க ராசி அதிபதிக்கு கிடைக்கும் காரணத்தினால மாத பிற்பகுதியில இன்னமும் கூடுதல் விசேஷ பலன்கள் நிச்சயம் கிடைக்கும். நீண்ட காலமா நிலுவையில இருந்த தடங்கல்கள்ல இருந்த அனைத்து காரியங்களும் மாத பிற்பகுதியில சிறப்பா சுபமா நிறைவடையும். எடுக்கும் முயற்சிகள் அத்தனையிலும் வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி நீண்ட காலமா சொந்த வீடு கனவாவே இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்துல சொந்த வீட்டுக்கு செல்லக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். பூமி, மனை, நிலம், இடம், வண்டி, வாகனங்கள் வாங்கறதுக்கு உண்டான யோகம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சாதகமாகும். புத்திக்காரகன் புதன் உச்சமடைஞ்சிருக்காரு. உங்க ராசி அதிபதி வேற. அப்ப புத்தி கூர்மை சிறப்பா இருக்கும். எதுவா இருந்தாலும் எப்படி எந்த இடத்துல எப்படி நடந்துக்கணும், எப்படி பேசணுங்கிறத கச்சிதமா சிறப்பா செயல்படுத்தக்கூடிய தன்மை இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். ஆனாலுமே உங்க ஆறாம் இடத்த அதிபதியான செவ்வாய் பகவான் உங்க ராசியிலேயே சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால கோபத்தை கொஞ்சம் குறைச்சிக்க பாருங்க. அதே மாதிரி கடன் சார்ந்த விஷயங்களுக்குள்ள போகாம இருக்கிறது உங்களுக்கு நல்லது. சுப கடன்களா முடிஞ்ச வரைக்கும் மாத்திக்க பாருங்க. கடன்கள் இருந்தாலுமே சுப விஷயங்களுக்காக கடன் வாங்குங்க. தேவையில்லாத விரய செலவுகளையும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கிறது உங்களுக்கு நல்லது. ஆக்ரோஷ காரகனான செவ்வாய் உங்க ராசியிலேயே சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால கோபத்தை கொஞ்சம் குறைச்சிக்க முயற்சி செய்யுங்க. எதுலையுமே சற்று நிதானத்தை கடைபிடிக்க பாருங்க. முயற்சி ஸ்தானாதிபதியான சூரிய பகவான் மாத முற்பகுதி முழுவதும் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினாலையும் உங்க ராசி அதிபதியோட இணைந்து புதாதித்ய யோகத்தோட சஞ்சாரம் செய்யும் காரணத்தினாலையும் முயற்சிகள் அனைத்திலும் உங்களுக்கு வெற்றி காணக்கூடிய யோகத்தை உண்டாக்கும். சகோதர வகையில நீண்ட காலமா இருந்த சண்டை சச்சரவுகள், மனஸ்தாபங்கள் நீங்கி சகோதர வகையில அனுகூலங்கள் உண்டாகும். கலை சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் எழுத்து சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் நீங்க எந்த துறையில இருக்கீங்கனாலும் சரி இந்த காலகட்டத்துல மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும். குறிப்பா டிராவல் பண்றவங்களுக்கு, பயணம் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இந்த காலகட்டத்தில் இருக்கும். அரசாங்கத்தின் மூலமா புதிய ஒப்பந்தங்கள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அரசு சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் மிகப்பெரிய முன்னேற்றம் நிச்சயம் இருக்கும். நீண்ட காலமா அரசாங்க தேர்வு எழுதி காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் அரசு உத்தியோகம் கிடைக்கிறதுக்குண்டான அமைப்புகள் சாதகமாகும். சுகஸ்தானாதிபதி மாத பிற்பகுதியில சுகஸ்தானத்துல உச்சபலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால நீண்ட காலமா தாய்க்கு இருந்த உடல்நல தொந்தரவுகள் சரியாகும். தாய்கிட்ட இருந்து பிரிஞ்சிருந்தவங்க கூட தாயோட ஒன்றிணையக்கூடிய யோகம் இந்த காலகட்டத்துல சிறப்பா உண்டு. மாத முற்பகுதியில உங்க விரையாதிபதியும் பஞ்சமாதிபதியுமான சுக்கிர பகவான் சுகஸ்தானத்துல நீச்சமா இருந்தாலுமே மாத பிற்பகுதியில, அதாவது பத்தொன்பதாம் தேதியிலிருந்து பஞ்சமாதிபதி பஞ்சமஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால குழந்தைகளுடைய நலன்கள் திருப்திகரமா இருக்கும். குழந்தைகளுடைய படிப்புல நல்ல முன்னேற்றம் இருக்கும். குழந்தை பிறப்பு சார்ந்த வகையில இருந்த தொந்தரவுகள் தடங்கல்கள் அனைத்தும் நீங்கி குழந்தை பிறப்பு சாதகமாகும். குழந்தை பாக்கியம் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். சுகபோக காரகன் சுக்கிரனும் இந்த மாத பிற்பகுதியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார். சுகஸ்தானாதிபதியும் மாத பிற்பகுதியில உச்சபலத்தோட சுகஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால சுகபோகம் மிக சிறப்பா இருக்கும். அசையா சொத்து சேர்க்கை மிக சிறப்பா இருக்கும். ஒரு சிலர் விவசாய நிலம் வாங்குவீங்க. விவசாய துறைகள்ல இருக்கக்கூடிய மிதுனராசி அன்பர்களுக்கும் நல்ல முன்னேற்றம், லாபம் காணக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும். ஆறாம் இடம் வேலை ஸ்தானம், ருணரோக சத்ருஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும் காரணத்தினால வேலை இல்லாம தவிச்சிட்டு இருக்கக்கூடிய மிதுனராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்துல நிச்சயமா வேலை வாய்ப்பு சிறப்பா இருக்கும். நீங்க படிச்சதுக்கு ஏத்த மாதிரி, உங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி, நீங்க எதிர்பார்த்த மாதிரி நல்ல வேலை வாய்ப்பு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கிடைக்கும். பணியிடத்துல கடந்த காலகட்டங்கள்ல இருந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு இந்த காலகட்டத்துல கிடைக்கும். பணியிட சூழல் திருப்திகரமா இருக்கும். கடன் கேட்டா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கடன் கிடைக்கும். ஆனாலும் பெரிய அளவுல கடன் வாங்க வேண்டாம். தேவையில்லாத கடன்களை தவிர்த்துக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சிறப்புங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. ஆறாம் இடத்து அதிபதி உங்க ராசியிலேயே சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால ஒரு சிலருக்கு செரிமான தொந்தரவுகள், வயிறு சம்பந்தமான உபாதைகள், பிரஷர், ரத்த அழுத்தம் சம்பந்தமான உபாதைகள் உண்டாகலாம்ங்கிறதுனால உடல் நலத்துல சற்று அக்கறை எடுத்துக்க பாருங்க. உணவு சார்ந்த விஷயத்துல கட்டுப்பாடு இந்த காலகட்டத்தில் அவசியம் தேவைப்படும். வெளியிடங்கள்ல சாப்பிட்றதை தவிர்த்துக்கிறது உங்களுக்கு நல்லது. கலத்தர ஸ்தானாதிபதியான குரு பகவான் பனிரெண்டாம் இடத்துல மறைஞ்சு சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால தனக்கு ஆறாம் இடத்துல இருக்கார். அப்போ கணவன் மனைவி சற்று விட்டு கொடுத்து செல்ல பாருங்க. கூட்டு தொழில் செய்யறவங்களும் கூட்டாளிகள் கிட்ட விட்டு கொடுத்து செல்வதும் கணக்கு வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல கரெக்டா இருந்துக்கிறது உங்களுக்கு நல்லது. அஷ்டமஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும் காரணத்தினால அஷ்டமஸ்தானம் பலப்படும் காரணத்தினால வெளிநாடு, வெளியூர், வெளி மாநிலம் செல்ல காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் மிகவும் சாதகமான சூழல் உண்டாகும். வெளிநாடு செல்லக்கூடிய யோகத்தை இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும். கடன் சார்ந்த விஷயங்களுக்குள்ள சிக்கி தவிக்கிறவங்களுக்கு கடனை அடைக்கிறதுக்கு உண்டான சாத்தியக்கூறுகள் இந்த காலகட்டத்தில் சாதகமாகும். வெளிநாட்டு தொடர்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் இந்த மாதத்துல நல்ல முன்னேற்றம், வளர்ச்சிங்கிறது இருக்கும். பாக்கியாதிபதியான சனி பகவான் பாக்கியஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால கடந்த காலகட்டங்கள்ல தந்தை வழியில சில தொந்தரவுகள், தடங்கல்கள் இருந்திருக்கும். தந்தை வழி சொத்துக்களை அனுபவிக்கிறதுல சில பிரச்சனைகள் இருந்திருக்கலாம். பாகப்பிரிவினை சம்பந்தமான பிரச்சனைகள் சிலருக்கு இருந்திருக்கலாம். தந்தையுடைய உடல் நலத்துல சில தொந்தரவுகள் இருந்திருக்கலாம். ஆனா இப்போ வக்ரகதியில சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால, பாக்கியாதிபதி பாக்கியஸ்தானத்துல வக்ரகதியில சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால சகல பாக்கியங்களையும் அனுபவிக்கக்கூடிய சூழலை உண்டாக்கும். கடந்த காலகட்டங்கள்ல எந்தெந்த பாக்கியங்களை எல்லாம் அனுபவிக்க முடியாம தடங்களா இருந்ததோ அந்த பாக்கியங்களை எல்லாம் இப்போ அனுபவிக்கக்கூடிய சூழலை உண்டாக்கும். தந்தையுடைய சொத்து சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல திருப்திகரமா இருக்கும். தந்தையுடைய சொத்து கைக்கு வந்து சேரக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். தந்தையுடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்கள்ல இருந்த தடங்கல்கள், பிரச்சனைகள் அனைத்தும் ஒரு முடிவுக்கு வரும். பத்தாம் இடத்துல ராகு சஞ்சாரம் செய்கிறார். பத்துல பாவ கிரகங்கள் இருக்கிறது விசேஷம். அந்த விதத்துல ராகு குருவுடைய வீட்டுல சுபத்துவம் அடைஞ்சு சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால வெளிநாட்டு தொடர்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்நிய நபர்களுடைய தொடர்புகளை ஒரு சிலருக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அந்நிய மதத்தினர், அந்நிய மொழி சார்ந்த அனுகூலங்களும் ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படுத்தும். லாபஸ்தானாதிபதி உங்க ராசியிலேயே சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால லாபங்கள் இந்த காலகட்டத்தில் திருப்திகரமாகவே இருக்கும். விரயஸ்தானத்துல பத்தாம் இடத்து அதிபதியான குரு பகவான் விரயஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால தொழில் வகையில பெரிய அளவுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது மட்டும் ஒரு முறைக்கு இருமுறை சிந்திச்சு செயல்படுறதும் தகுந்த வல்லுநர்கள் கிட்ட ஆலோசனைகள் பெற்று இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லதுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. இந்த மாதம் சிறப்பா அமைய நீங்க செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு என்னன்னா, வியாழக்கிழமை தினங்கள்ல குரு பகவான் வழிபாடும் முருகப்பெருமான் வழிபாடும் புதன்கிழமை தோறும் விஷ்ணு வழிபாடு செய்யறதும் உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை உண்டாக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.